எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி இவ்வளோ கேவலமான ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கீங்க? மற்றவங்களாம் அவ்வளோ அழகாக ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க. பிக் பாஸ், ஏன் எனக்கு இப்படி கொடுத்துருக்கீங்க?
கொலையரசா, உங்களுக்கு இந்த உடை போதும். உங்களுக்கு கோமணம் தான் கொடுத்துருக்கணும். நான் உங்களுக்கு இந்த இது உடை கொடுத்துருக்கேன்.
நான் சேதாங்க வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். எனக்கு மட்டும் இப்படி கொடுத்துருக்கீங்களே, அவங்க வாங்க.
Beep beep beep. Camera camera. ஓ பாருங்க பாருங்க, நான் தான் நடிப்பு அரக்கன் வந்திருக்கேன். பிக் பாஸ் இன்னைக்கு வந்து சேதண்ண வீட்டுல இருந்து biryani, tandoori chicken, grill chicken, அப்புறம் முட்டை, வஞ்சிர மீன் ஃப்ரை, சாப்பாடு, அண்டா அண்டாவா சாப்பாடு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. வெஜிடேரியன் ஃபுட்டும் நம்ம கீர்வதிக்கு கொடுத்துருக்குறாங்க. நிறைய ஃபுட்டு வந்திருக்கு. முட்டை, அதே மாதிரி சிக்கன் ஃப்ரை, நிறைய வெரைட்டி வந்திருக்கு. ஜூஸ் எல்லாம் வந்திருக்கு. எனக்கு ஏற்கனவே பிக் பாஸ் வந்து வயிறு குறைஞ்சிருச்சு, இந்த பப்ளி எல்லாம் குறைஞ்சு போச்சு. பெண்கள்லாம் என்னை பார்த்து எப்படி லுக்கு விடுவாங்க. இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு ரொம்ப பப்ளி அழகா நான் ரீல்ஸ் பண்ண போறேன் பிக் பாஸ். உங்களையும் நான் சந்தோஷப்படுத்த போறேன், மக்களையும் சந்தோஷப்படுத்த போறேன் Bigg Boss. Okay Bigg Boss, thank you. Daily முக்கியமா பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். விஜய் சேதுபதி அண்ணா, உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ரீல்ஸ் பண்ணி போடுறேன். கண்டிப்பா நீங்க சிரிக்கிற மாதிரி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருந்து நான் விடை பெற்றிருக்கிறேன். நடிப்பு அரக்கன் பிக் பாஸ். என்ன பிக் பாஸ், தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கக்கூஸ்ல போறதுக்கு வர்றதுக்கெல்லாம் வச்சிருந்த பேப்பர் எல்லாம் காலியா போயிடுச்சு பிக் பாஸ். இப்ப நான் என்ன பண்ண தெரியுங்களா, கீபோதையோட பாவாடை காய போட்டிருந்தா நான் ஆய் போயிட்டு அதுலதான் தொடச்சிட்டு வந்தேன் பிக் பாஸ். எப்ப பாருங்க நீங்க சோறே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பிக் பாஸ்ல இதெல்லாம் சொல்லி எங்களை நீங்க கூப்பிட்டீங்களா? கூப்பிடல பிக் பாஸ். நாங்க எப்படி பிக் பாஸ் இருக்கிறது இந்த வீட்டுல? தண்ணியும் இல்ல சோறும் இல்ல, இத்தினோண்டு கிண்ணத்துல நீங்க சோறு கொடுக்குறீங்களே, எப்படி பிக் பாஸ் பத்தும்? இந்த சோறு எப்படி நான் தின்னு உயிர் வாழ்றது? நாங்க என்ன சோறு இல்லைன்னா உங்க பிக் பாஸ்க்கு வந்தோம்? இந்த மாதிரி நடிப்பு அரக்கண்ணை நீங்க இப்படி பிச்சைக்கார லெவல்ல ஆக்கிட்டீங்க. இந்த சட்டியில இந்த கிண்ணத்துல ரெண்டு கிண்ணம் சாப்பாடு கொடுங்க போதும். ஒரு வேளைக்கு ரெண்டு கிண்ணம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா போதும். இதை சாப்பிட்டு நான் எப்படியோ என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு வெளியில போயிடுவேன். விட்டா கம்பி வழியா வெளியே ஓடிடுவோம் போல, அந்த லெவலுக்கு ஆயிட்டேன் பிக் பாஸ். இல்லையா கதவை திறந்து விடுங்க, நாலு வீட்டுல சுட சுட போய் பிச்சை எடுத்துட்டு வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப படுத்துறீங்க பிக் பாஸ். போற போக்க பார்த்தா இருக்கிற ஸ்கிரீன் இரீன் எல்லாத்தையும் எடுத்து தின்றுவேன், இல்ல தொடச்சு போட்டுருவேன். சரிங்களா? இத பாருங்க என்ன காஞ்சி போயிருக்கு.
எனக்கு இதில் பாய சோறு கொடுத்தா போதும், இல்லை இல்லை பாய தண்ணி கொடுத்தா கூட நான் நக்கிட்டு உயிர் வாழ்ந்துப்பேன். நான் வர பார்த்தேன், அங்கே ஒரு சுடுகாட்டில் போனால் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு நாலு எலும்பு எடுத்துகிட்டு வந்தால் கூட நான் தின்னுப்பேன். இல்லை என்னை வெளியே விட்டால் கூட நான் போய் பொறுக்கிட்டு வந்துப்பேன். ஏன்னா நான் அகோரி கலையரசன். நீங்கள் எனக்கு எலும்பு தரலன்னா நான் ஜன்னல் கம்பி வழியாக நுழைஞ்சு போய் வெளியே சுடுகாடில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற பணத்தோட எலும்பை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிடுவேன்.
ஏய் கலையரசா, என்ன உனக்கு எப்படி ஒரு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க? எனக்கு பத்தியா எப்படி ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க? நடிப்பு அரக்கண்டா அரக்கன், அப்படி ஒரு நடிப்பு அரக்கன்.
ஏய் இந்தாரு சிவனேன்னு போயிரு, இல்லைன்னா நடக்கிற விஷயமே வேற.
Big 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 Bigg Boss ரொம்ப அசிங்கமா பேசுறான் பிக் பாஸ். இந்த வீட்லயே இவன் இருக்க தகுதி இல்லாதவன் யாரு? அகோரி கொலையரசன் பிக் பாஸ். நடிப்பு அரக்கன் நான் ஒருத்தன் தான் பிக் பாஸ் அந்த அவார்டை வாங்குறதுக்கு தைரியமான ஆளு.
நீ சிவனேன்னு போல செருப்பை பீல முக்கி பீய பீய அடிப்பேன் பார்த்துக்கோ.
Boss Bigg Boss violent use பண்றான் பிக் பாஸ்.
இப்படிதான்டா பேசுவேன்.
பிக் பாஸ் மக்களே, நீங்க எல்லாரும் இந்த நடிப்பரக்கம் பேச்சை கேட்டு கொலையரசனை வந்து எலிமினேட் பண்ணி விட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமே நிறைய சோறு கிடைக்கும், நான் சாப்பிடுவேன். எல்லாரும் ரொம்ப ரொம்ப மக்களே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. பிக் பாஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவன் வந்துட்டான் Bigg Boss.
Two days later.
நீங்க படுத்துற பாடுக்கு நீங்க இங்க குத்துவீங்க, இங்க குத்துவீங்க, இங்க குத்துவீங்க, அதெல்லாம் என்னால தாங்க முடியாது. சோத்துக்கும் தண்ணிக்கும் பஞ்சம், அவ்வளோ பஞ்சம். நான் இதுக்கு நான் என் வீட்டில் போய் பொண்டாட்டி பிள்ளைய கூட நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன்.
பிக் பாஸ், என் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது பிக் பாஸ், அழகாக இருக்குது பிக் பாஸ். பார்த்தீங்களா என்னோட காஸ்மெட்டிக்ஸ்லாம் நீங்கள் எடுத்தாலும் நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் பார்த்தீங்களா? நான் ஆல்வேஸ் பியூட்டி பிக் பாஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கு பிக் பாஸ். நான் அமேசானில் அரிய வகை காஸ்மெட்டிக்ஸ்லாம் அவ்வளோ நான் விலை கொடுத்து வாங்கி வச்சுருந்தேன் பிக் பாஸ். இப்போ பாருங்க அண்ணே, இங்கே வாங்கண்ணே, இங்கே பாருங்க
கீரு கீர்வதி கீர்வதி என்னம்மா பவுடரா அது?
என்ன வச்சிருக்கேன்னு பாருங்க.
ஏய் ஆ
இல்லைண்ணே, நான் மைதா மாவு கிச்சன்ல இருந்து எடுத்து வச்சிருக்கேனே.
இது ஏப்பா எடுத்து வச்சிருக்கிற?
இதுதான் நான் வந்து காஸ்மெட்டிக்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா, இதை தான் நான் பவுடரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வாங்கண்ணே, நான் அடிச்சுக்கோ.
பாரு, இது இல்லைன்னா நம்ம இமேஜ் என்ன ஆகும் பாரு. நீ ஒரு மாடல், நான் ஒரு அடு நடுப்பி அரக்கன்.
ஆமா.
எனக்கு என்ன ஆகும் பாரு. ஏன் பாரு, தடை வந்த பிக் பாஸ்ல கேமரால நம்ம தான் அழகா இருப்போம். ஃபர்ஸ்ட் கொடு கீரு.